அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரெண்டு விதமான குட்டி வந்து ஆடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த குட்டி எல்லாமே வந்து பொடி குட்டிங்க. கரெக்டாக ரெண்டரை மாதத்து குட்டி, நல்லா கலராக இருக்குது. சிவப்பு குட்டி, வெள்ளை குட்டி, கருப்பும் வெள்ளையும் கலந்தது, கொடியாடு, நாட்டாடு எல்லாம் கலந்த குட்டிங்க. உயரமான குட்டி காமிக்கிறாங்களா, அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து ரெண்டு மாதத்து குட்டி, ரெண்டரை மாதத்து குட்டிங்க. அது சின்ன குட்டியெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. இதை வாங்கிட்டு வந்து உடனே நீங்கள் மேய்க்கலாம். தலை வெட்டி வச்சாலும் திங்கும், மே புல்லு மேயும். அருமையான குட்டிங்க. ஆடு வாங்கி வளர்த்து குட்டி போட்டு காற்று காத்திருக்கிறதுக்கு இது மாதிரி குட்டி வாங்கிட்டு வந்து உடனே நம்ம வளர்த்துக்கலாங்க. சூப்பராக குட்டியெல்லாம் தூக்கி காமிக்கிறாங்க பாருங்கள். அதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. பொட்டை குட்டி, கிடா குட்டி ரெண்டுமே இருக்குங்க. எங்கிட்ட ஒரு ஐட்டம் காமிப்பேன். அது வந்து ஒரு மாதத்து குட்டி, ஊட்டு குட்டிங்க. நண்பர்களே, நம்ம சேனலை வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வார வாரம் சந்தை வீடியோ உங்களுக்காக தான் நான் பதிவேற்றம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ காமிக்கிறது வந்து ஊட்டு குட்டி, ஒரு மாதத்து குட்டிங்க. இந்த குட்டியெல்லாம் பா பால் கொடுத்தும் நம்ம இது பண்ணிக்கலாம். தலையும் லைட்டாக சாப்பிடுங்க. இதெல்லாம் ஆயிரரூவா தாங்க. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.